கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துக்கள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் joy goodnews tv மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த 11 மாதத்தை முடித்து இந்த வருஷத்தின் கடைசி மாதம், இந்த முதல் வாரத்தில் உங்களை உயிர் மீட்சி நேரம் வழியாய் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இதுவரை தாங்கி நடத்தினது போல இன்னும் சில நாட்களிலே ஒரு கிறிஸ்து பிறப்பு, ஒரு புது வருஷத்தை நாம் சந்திக்க இருக்கிறோம். இதுவரை நடத்தி வந்த தேவன் இனிமேலும் நடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். இந்த நாளிலும் கூட நான் உங்கள் மத்தியிலே பேச விரும்புகிறது, பலவீனமானவற்றை கொண்டு பலத்த செயல்களை தேவன் நடப்பித்த அநேக காரியங்கள். ஒருவேளை நம்மை கொண்டு கூட, பலவீனமான நம்மை கொண்டு கூட பலத்த காரியங்களை அவர் செய்து முடிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. முதலாவது நாம் பார்க்கும்போது ஒரு கோல், சாதாரண ஒரு கோல் தான். அதை மோசே கையிலே தேவன் அதை கொடுத்திருந்தார். அன்பானவர்களே, மோசேயை ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தும்படியாக எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்து அவர்களை கானானுக்குள் அழைத்து செல்ல வேண்டும். ஒவ்வொரு இடங்களிலே அவர் கையில் இருந்த கோல்தான் அவர்களை வழி நடத்தியது. சாதாரணவற்றை கொண்டு, பலவீனமானவற்றை கொண்டு பலத்த காரியங்களை நடப்பித்தது அந்த கோல்தான். எகிப்து தேசத்திலிருந்து முழுமையும் சொல்ல போனால் போதாது, நேரம் போதாது. முதல் ஒரு அற்புதம், எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை வெளியேற்றியாயிற்று. இப்போ எல்லாரும் வெளியில் வராங்க.
பார்வோன் பார்க்குறான், இவ்வளோ ஜனங்கள் போயிட்டாங்களே, பின்தொடருறான். பின்தொடரும்போது இவங்க வந்துட்டே இருக்கும்போது எதுக்க செங்கடல் இருக்கிறது, சைடுகளில் மலை, பின்னால் பார்வோன். என்ன செய்யணும்னு தெரியல. மக்கள் பயப்படுறாங்க. மோசேக்கு விரோதமாக முறுமுறுக்க ஆரம்பிச்சாச்சு. இப்பவுமே ஆண்டவர் சொன்னார், உன் கையில் இருக்கிற கோலை செங்கடலுக்கு நேராக நீட்டு. நீட்டின மாத்திரத்தில் செங்கடல் ரெண்டாக பிரிந்தது. வெட்டாந்தரை, ஜனங்களத்தில் நடந்து போகிற வெட்டாந்தரை ரோடு போல மிகவும் அழகாக மக்கள் கடந்து போகிறாங்க. பார்வோன் சேனையும் உள்ள நடக்கிறாங்க. ஆனால் அவங்களெல்லாம் அந்த கடல் மூடி போட்டது. ரதங்கள், குதிரைகள், ஜனங்கள் எல்லாம் இவங்களுக்கு அந்த தண்ணீர் வழி விலகி கொடுக்கிறது. பின்னால் வாரவங்களை மூடி போட்டது என்று நாம் பார்க்கிறோம். இந்த பாதை கிடைக்க காரணம் ஒரு கோல் தான். பலவீனமான ஒன்றை கொண்டு தேவன் பலத்த காரியத்தை செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ரெண்டாவதாக பார்க்கும்போது ஒரு பச்சை தாடை எலும்பு. அநேகம் பேர் பார்த்திருப்பீங்க. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், உடனே அவன் ஒரு கழுதையின் பச்சை தாடை எலும்பை கண்டு தன் கையை நீட்டி அதை எடுத்து அதனாலே 1000 பேரை கொன்று போட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த சிம்சோன் நசரேய விரதத்துக்குட்பட்டவன். இந்த மாதிரிப்பட்ட உறவுகள், பெண்களோடு உள்ள உறவுகள், நடத்தைகள், அதை தேவன் விரும்பவில்லை. தவறுகள் இருக்கிறது. ஆனாலும் இப்போது வேற வழி இல்லை. அந்த பெலிஸ்தியர் கையில் இருந்து மீட்கப்பட வேண்டும். அதற்காக அவன் செய்தது என்னென்றால், ஒரு பச்சை தாடை எலும்பை கொண்டு அதனாலே 1000 பேரை கொண்டு குவித்திருக்கிறார். இப்படி அவன் பெலிஸ்தரின் நாட்களில் இஸ்ரவேலை 20 வருஷம் நியாயம் விசாரித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஒரு தாடை எலும்பை, ஒரு கழுதையின் தாடை எலும்பை கொண்டு 1000 பேரை கொன்று குவிக்க முடியுமா? ஒரு பலவீனமானவற்றை கொண்டு கர்த்தர் செய்கிற ஒரு பெரிய காரியம். இன்னும் மூன்றாவதாக நாம் பார்க்கும்போது ஒரு கூழாங்கல்.
அன்பானவர்களே, இது எல்லாருக்கும் தெரியும். கூழாங்கல்னு சொன்ன உடன் தானே. 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்தில் தாவீது தன் தடியை கையிலே பிடித்து கொண்டு ஆற்றில் இருக்கிற 5 கூழாங்கல்லுகளை தெரிந்தெடுத்து அவைகளை மேய்ப்பதற்குரிய தன்னுடைய அடைப்பை பையிலே போட்டு கடந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரியும். இஸ்ரவேல் ஜனங்கள் சவுல் ராஜாவுடைய தலைமையிலே ஒரு பக்கம் நிற்கிறாங்க, இன்னொரு பக்கம் பெலிஸ்தியர்கள், அந்த கோலியாத்து, அந்த பயங்கர ஒரு பெரிய வீரன், அவனுக்கு பின்னாலே எல்லாரும் நிற்கிறாங்க. இப்போ சவுல் ராஜாவும் அவருடைய சேனையும் அவங்க கலங்கி போய் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இந்த சின்ன தாவீது போய், இவனுக்காக நீங்கள் கலங்க வேண்டியது அவசியம் இல்லை, இவனோடு நான் யுத்தம் செய்கிறேன் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த சின்ன தாவீது சொல்லுகிறார், நான் யுத்தம் செய்கிறேன். சவுல்ராஜா சொல்கிறாரு, அவன் சிறு பருவத்திலிருந்தே யுத்த வீரன், அதற்கு அவன் பழக்கப்பட்டவன். நீ ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு மேய்ப்பன், உன்னால் முடியாது. ஆனால் தாவீது சொல்கிறாரு, இல்லை, நான் ஒரு தடவை ஒரு கரடி ஒரு சிங்கம் எல்லாத்தையும் ஒரு ஆட்டுக்குட்டியை கிழிப்பது போல் நான் கிழிச்சு போட்டுட்டேன். என்னோடு கூட இருக்கிற தேவன் வல்லமையுள்ள தேவன். கர்த்தருடைய வல்லமையை அவன் உணர்ந்து இந்த காரியத்திலே செயல்படுகிறான். அவன் எடுத்துக்கொண்டது 5 கூழாங்கல் தான், ஆனால் பயன்படுத்தியது ஒரே கூழாங்கல் தான். அந்த ஒரே ஒரு கூழாங்கல்லை கவனிலை வைத்து சுற்றி விட்டான். சொன்னது, நீ நிந்திக்கிற கர்த்தருடைய நாமத்திலே தான் நான் வருகிறேன். நீ நிந்திக்கிறாய் இல்லை எங்கள் தேவனை, அந்த கர்த்தர் எவ்வளவு பெரியவர், அவருடைய நாமத்திலே நான் வருகிறேன் என்று சொல்லி ஒரு கல்லை சுழற்றி விட்டான். அவனுடைய நெற்றி பொருத்திலே அந்த கல் பட்டு அவன் அங்கே விழுந்து மரித்தான் என்று பார்க்கிறோம். ஒரு சின்ன கூழாங்கல், ஒரு கோல், ஒரு தாடை எலும்பு, அற்பமானவற்றை கொண்டு கர்த்தர் பலத்த காரியங்களை செய்தார் என்றால் அந்த அந்த காரியத்தை நடப்பிக்கிற பிள்ளைகளுடைய விசுவாசமும் பெரிது. விசுவாசம் இல்லாமல் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறது கூடாத காரியம்.
விசுவாசிக்கிறவன் பதறான். ஆண்டவரை விசுவாசிக்கணும். இந்த பக்தர்கள் எல்லாரும் இந்த அற்பமான பொருட்களை கையிலே வைத்து பெரிய சாதனை செய்தார்கள் என்றால் உன்னதமான தேவனாகிய கர்த்தரை தங்களுக்கு துணையாக வைத்திருந்தார்கள். அவருடைய நாமத்திலே தான் இந்த காரியங்கள் நடத்தப்பட்டதே அல்லாமல் ஏனோதானோ என்று நடக்கவில்லை. இது கர்த்தருடைய நாமத்திலே நடத்தப்பட்ட பெரிய வல்லமையான செயல்கள். அல்லேலூயா. இன்னும் நாம் பார்க்கிறோம் அன்பானவர்களே, எலியா தீர்க்கதரிசி கெரீத் ஆற்றங்கரையில் கர்த்தர் சொல்லி அங்கே இருந்தார். அவருக்கு காகங்கள் அப்பமும் இறைச்சியும் கொடுத்தது என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். இப்போ அந்த ஆற்று தண்ணீரை குடித்திருந்தவர் அந்த ஆற்று தண்ணீரும் வற்றி விட்டது. கர்த்தர் சொன்னார், நீ சாரிபாத் ஊருக்கு போ, அங்கே உன்னை நான் போஷிப்பேன் என்று சொல்லுகிறார். அங்கே போகும்போது ஒரு விதவை ஸ்திரீ விறகு பிறக்கிறாங்க. அவங்கள பார்த்த உடனே ஒருவேளை எலியா தீர்க்கதரிசி நினைத்திருப்பார், சாரிபாத் ஊருக்கு போகணும் நான் போஷிப்பேன்னு சொன்ன உடனே ஒரு பணக்கார வீட்டு அம்மா தான் ஒரு குடும்பம் வந்து என்னை அழைத்து கொண்டு போய் நல்ல சாப்பாடெல்லாம் தருவாங்க அப்படின்ட்டு தான் யோசிச்சிருப்பார். நம்மன்னா கூட இந்த இடத்துக்கு போவோம் போஷிப்பேன்னு சொல்லும்போது ஓஹோ பெரிய வீடாக இருக்கலாம் அப்படி தான் ஒரு எண்ணம் வரும். ஆனால் அங்கே போகும்போது அந்த அம்மா விறகு பிறக்கிறாங்க. ஆவியானவர் இடைப்படுகிறார். எனக்கு தண்ணி தான் கேட்குறாரு. தண்ணி எடுக்க போகிற நேரத்தில் ஒரு அடையும் செய்துட்டு வாங்கிறாரு. இந்த அம்மா சொல்கிறாங்க, கலசத்தில் கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெயும் தான் இருக்குது, நானும் என் மகனும் சாப்பிட்டு சாகிறதுக்கு தான் உண்டு, வேற என்கிட்ட இல்லைன்னு. சரி இருக்கட்டும், முதல் அடையை எனக்கு கொண்டு வான்னு. சரி ஒரு மனுஷன் கேட்டுட்டானேன்ட்டு அந்த அம்மா ஒரு அடையை செய்து கொடுக்குறாங்க. நடந்த விளைவு என்ன? அந்த தேசத்தில் பஞ்சம் தீரு மட்டும் அவங்க பானையில் மாவு குறையவும் இல்லை, அந்த எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. அந்த பஞ்சகாலம் முழுவதும் கர்த்தர் ஆச்சரியமாக போஷித்திருக்கிறார். அன்பானூர்லே, நம்ம கூட நினைக்கலாம், அந்த அம்மா சொன்னது போல நானும் என் மகனும் சாப்பிட்டு சாவுறதுக்கு தான் உண்டு, கொஞ்சோண்டு மாவு கொஞ்சோண்டு எண்ணெய் தான் இருக்குன்னு. ஆனால் அதில் நீ முதல் அடை எனக்கு தான் கேட்கும்போது அந்த அம்மா அவங்க மனசில் என்ன நினச்சாங்களோ எப்படியும் கொடுத்துட்டாங்க. கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் அங்கிற அந்த வேத வாக்கியம் அந்த அம்மாவுடைய வாழ்க்கையில் நிறைவேறுது. கடைசி வரை, பஞ்சகாலம் முடியும் வரை அந்த பானையில் மாவு குறையவும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறையவும் இல்லை. கர்த்தர் அவங்களை போஷித்தார் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. அற்பமான கொஞ்சமான மாவு, ஆனால் மனத்தன்மை வேணும். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். நம்ம கொடுத்து பழகணும், காணிக்கைகளை கொடுக்கணும், தசம பாகங்களை கொடுக்கணும், இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவணும், ஊழியங்களை தாங்க வேண்டும். ஒன்றுமில்லாதவர்களுக்கு உங்கள் பங்குகளை அனுப்புங்கள், அப்போது நீங்கள் பலனுள்ளவர்களாய் மகிழ்ச்சியாய் இருப்பீர்கள். நெகேமியா 8:10 சொல்லுகிறது. அன்பானவர்களே, கொடுத்து பாருங்க, கர்த்தர் நமக்கு அதிகமாய் செய்வார். ஊழியங்களை தாங்குங்க. இந்த டிவி ஊழியங்களுக்கு கொடுத்தாலும் கூட உலகம் முழுவதுக்கும் தேவ செய்திகள் கடந்து போகிறது. அநேக தேவ செய்தியை கேட்டு ரட்சிக்கப்பட்டால் பரலோக ராஜ்யத்தின் பாக்கியவான்களாக இருப்பார்கள். ஊழியத்துக்கு போக முடியலையே, முன்னால் ஓடி ஓடி நடந்தேன், இப்போ நடக்க முடியல. உங்களால் ஜெபிக்கலாம், ஜெபித்து தாங்கலாம், கொடுத்து உதவலாம். ஏதாவது ஒரு வழியில் ஒரு சின்ன உதவியை செய்யும்போது அந்த ஆசீர்வாதம் குறையில்லாமல் இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். அன்பானவர்களே, சகரியா 4:10 சொல்லுகிறது, அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? கொடுக்கும்போது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதம். ஒரு மலையடி வாரத்தில் இயேசு கிறிஸ்து கடந்து சென்ற போது திரள் ஜனங்கள் கூடிட்டாங்க. திரள் ஜனங்கள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்க, வசனத்தை கேட்க திரள் ஜனங்கள் கூடிட்டாங்க. இப்போது மாலை நேரம் ஆகிறது. சீஷரை அழைத்து ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு போஜனம் கொடுங்க. சீஷர்கள் சொல்கிறாங்க, எவ்வளவுக்கு தான் வாங்க முடியும்? 200 ரூபாய் இருந்தால் கூட இவ்வளோ ஜனங்களுக்கு எவ்வளவு தான் வாங்க முடியும்? சரி, உங்களிடத்துல எவ்வளவு அப்பம் இருக்குது? ஒரு சின்ன பையன்கிட்ட 5 அப்பமும் 2 மீனும் இருந்து. அவங்க அம்மா நினச்சிருப்பாங்க, இந்த பெரிய கூட்டத்துக்கு என் பையன் போகிறான், பசியாட்டு கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு அவங்க அம்மா சந்தோஷமாக கொடுத்து விட்ட 5 அப்பமும் 2 மீனும்.
அவன்கிட்ட போய் அதை கேட்குறாங்க. அந்த பையன், இல்லை இல்லை, எங்கள் அம்மா தந்தது எனக்கு பசிக்குமே தரமாட்டேன் அப்படின்னு சொல்லலை. அந்த சின்ன பையன்தான். பொதுவாக சின்ன பிள்ளைகள்கிட்ட ஏதாவது தருவியம்மான்னு கேட்டால் நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படித்தானே? ஆனால் இந்த பையன் உடனே கொடுத்துருக்கான் பாருங்க. வெறும் 5 அப்பம் 2 மீனை வைத்து 5000 பேரை தேவன் போஷித்து 12 கூட நிறைய மிச்சமாக எடுத்திருக்காங்க. அல்லேலூயா. கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். எல்லாரும் நிறைவாக அவங்க திருப்தியாக சாப்பிட்டு 12 கூட நிறைய கூட எடுத்திருக்காங்க. சாப்பிட்டவர்கள் 5000 புருஷர்களாக இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில், இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவன் கையில் 5 வாற்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு. ஆனாலும் அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம் அப்படின்னு சொல்லி சீஷர்கள் சொன்னாலும் புருஷர்கள் மட்டுமே 5000ன்னா பாருங்க. அப்போ பெண்கள் எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க, பிள்ளைகள் எல்லாரையும் கூட்டி பார்த்தா எவ்வளவு எவ்வளவு. எப்போவுமே எல்லா கூட்டத்துலேயும் ஆண்கள் சைடில் 10 பேர் இருந்தால் பெண்கள் சைடில் 15 பேராவது இருப்பாங்க. எல்லா இடங்களும், எந்த சபையில் பாருங்கள், எந்த கூட்டங்களில் பாருங்கள், ஆண்கள் சைடில் 10 பேர் இருந்தால் பெண்கள் சைடில் 15 20வது இல்லாமல் இருக்காது. அப்போ 5000 புருஷர்கள்னு சொல்லும்போது இங்கே இந்த சைடில் 6000 ஸ்திரீகளாவது இருந்திருப்பாங்க. பிள்ளைகளையும் சேர்க்கும்போது 7000 8000 இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை பேர் சாப்பிட்டு மீதியான 12 கூடையை அவங்க எடுத்திருக்காங்க. கொஞ்சத்தை கொண்டு பெரிய காரியம். ஆண்டவருக்கு சமூகத்தில் வந்திருக்கிற நாம் அவரை நாம் நோக்கி பார்த்தால் மட்டும் போதாது, நாம் அற்பமானவர்கள் தான். மண்ணை பிசைந்து மனிதனை உருவாக்கினது அவருடைய பார்வைக்கு அது லேசான காரியம், லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை உண்டாக்கினார்.
அது கர்த்தருடைய பார்வைக்கு லேசான காரியம். அன்பானவர்களே, அற்பமான வேலை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 27 29 வரை, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமான வேளையும் பலமுள்ள வேளை வெட்கப்படுத்தும்படி பலவீனமான வேளையும் உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவான வேளையும் அற்பமாய் எண்ணப்பட்ட வேளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் பைத்தியமானவைகளை பலவீனமானவைகளை அவர் தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி அவர் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். நம்ம எல்லாரையும் தேவன் தெரிந்தெடுத்திருக்கிறார். நம்ம பெரிய ஆட்கள் இல்லை, சாதாரணமான ஜனங்கள் தான். நம்மால் எதுவும் செய்ய முடியாது. தேவனால் எல்லாம் கூடும். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவருடைய கரங்களிலே நாம் நம்மை ஒப்பு கொடுக்கும்போது அவர் பலவீனமானவைகளை கொண்டு பலவீனமானவற்றை கொண்டு பலவீனமான நம்மை கொண்டும் பலவீனமானவற்றை கொண்டும் அவர் பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பலவீனமான எங்களை கொண்டு நீ செய்ய நினைத்தது தடைபடாது கர்த்தாவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பலவீனமானவற்றை கொண்டு ஆண்டவரே பெரிய பெரிய காரியங்களை நீ நடப்பித்திருக்கிறீர் ஆண்டவரே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சர்வ வல்லமையுள்ளவரே ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. கிருபை அளிக்கிறவரே ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. எங்களை இந்த நேரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறப்பா, நீரே பொறுப்பெடுத்து கொள்ளும்படியாய் ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம். என்னோடு ஜெபிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருத்தருடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும். பலவீனமானவர்களாக இருந்தாலும் பலப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்க. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு முடியும் என்று சொல்லி ஆண்டவரே பவுல் சொன்னது போல அப்பா நாங்களும் எங்கள் வாழ்க்கையில் நாங்களும் பலவீனர்கள் தான். ஆனாலும் பலப்படுத்துகிற தேவனாலே எல்லாம் செய்ய முடியும் என்ற தைரியத்தோடு எங்களுக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம் தகப்பனே. எங்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே.
தொடர்ந்து காத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்கப்பா. சகல தேவைகளையும் கர்த்தர் சந்தித்து நீ நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே, இந்த வேளையிலும் எங்களை முற்றிலுமாக தாழ்த்துகிறோம் கர்த்தாவே. அருமையான பிள்ளைகளுடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே. கஷ்டங்கள் கவலைகள் மாற்றப்படட்டும் ஆண்டவரே. கண்மணியைப் போல காத்து கொள்ளும். படிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே நல்ல ஞானத்தை கொடுப்பீராகப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம், நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் சொல்லி வருவார்கள் என்று சொல்லப்படுகிறதப்பா. நாங்கள் உம்மை துதிக்கவே எங்களை நீர் தெரிந்தெடுத்திருக்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமது அன்பு கரங்களில் எங்களை தாழ்த்தி தருகிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன்.